நீங்க எல்லாம் பேசிட்டீங்க. குஷ் மேம் இங்க இருக்காங்க. ஸோ குஷ் மேம் கிட்ட கேட்ட, ma'am, you're like the number one fan of Sundar C sir, and இது வந்து you have your best friend also. And அவர் கதை சொன்னார், ஃபர்ஸ்ட் நாள் பார்த்துட்டு போகும்போது வந்துட்டு, please join us.
தம்பி, சேர் போடுங்க,
Can we have the sofa here please?
அந்த சேர் அப்படியே கொண்டு வாங்க.
நீங்க உட்காருங்க. இங்க உட்காருங்க சார், நீங்க வாங்க சார். ஓகே, லவ்லி. மேம், நீங்க சொல்லுங்க, ஹவு, ஏன்னா நீங்க தான் நம்பர் ஒன் ஃபேன். அண்ட் ஒரு கதை சொன்னாரு, ஃபர்ஸ்ட் நாள் விஷால் சார் பார்க்கும்போது அவர் வெளியில போயிட்டாரு, அவர் ரொம்ப கோமா வந்து என்ன உன் ஃப்ரெண்ட் இப்படி இருக்காப்ல அப்படின்னு உங்களுக்கு, ஏன் என் ஃப்ரெண்ட் அப்படி கிடையாது அப்படிலாம் நீங்க சொன்னீங்க. ஓ, ஒன்னும் டென்ஷன் ஆகாதே, நீங்க தான் கொஞ்சம் உட்காந்துட்டீங்கன்னா அவங்களே எடுத்துப்பாங்களாம். ஊரோடு ஒத்து வாழ்வோம், எல்லாரும் எடுத்துட்டு போவோம், ஓகேவா? ஹாப்பியா இருப்போம். சரி, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபிலிம் அது வரலங்கிறப்போ did you feel அந்த டைம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சார் ஃபீல் பண்ணது டைம் ஏதாவது ஞாபகம் இருக்கா? அண்ட் இப்போ இதுக்கு இவ்வளோ ஒரு வரவேற்பு இவ்வளோ வருடங்கள் கழிச்சு கிடைக்கும் போது அதுவும் நீங்க வந்து you there, you witnessing that. Can you compare both the days for us?
30 வருஷ வாழ்க்கையில் அவர் வந்து ஸ்லீப்லெஸ் நைட்ஸ் கொடுத்த ஒரே படம் மதகஜராஜா. இன்னைக்கும் எப்போவுமே மத்தியானம் ஒரு பவர் நேப் எடுப்பார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பவர் நேப் எடுக்கிறேன்னு படுத்தாரு. நானும் உள்ளே வரேன், பார்க்குறேன். 5 நிமிஷத்தோட ஏதோ ஒரு கால் இருக்கும், அப்புறம் புரண்டு படுக்கிறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து கண்ணு திறந்து யோசிக்கிறாரு. நான் இன்னைக்கு கேட்டுட்டேன், ஏங்க இப்படி இருக்கீங்க? I think இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும்போது அந்த ஷூட் நடக்கும்போது ஒவ்வொரு ஷூட்டுக்கு நாங்கள் போனோம். ஹைதராபாத்தில் ஷூட்டிங் நடக்கும்போது போனோம், அப்புறம் பொள்ளாச்சி கூட வந்தோம். அப்புறம் அந்த கிளைமேக்ஸ் விஷாலோடைய that 8 pack fight he and Sonu Sood sir சொன்னார்ல, எல்லா லேடிஸ் வந்து Sonu Sood and Vishal bare body, we were part of that group.
Fight. Fight. Yeah.
So எல்லாரும் போனோம். ஆனால் அந்த கைண்ட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் எல்லாரும் behind the screen, in front of the screen, அது அந்த நேரத்தில் அது கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்காத பட்சத்தில் அஃப்கோர்ஸ் ரொம்ப ஃபீலிங் இருந்தது, ஐயோ. அண்ட் இந்த படம் வந்து என்ன அந்த டோட்டல் மாஸ் என்டர்டெய்னர் சொல்கிறோம்ல, அதுதான் மாஸ் என்டர்டெய்னர் இந்த படம். ஒரு நிமிஷம் கூட நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக பின்னாடி போக முடியாது. You'll be on the edge of the seat. Thrills இருக்கட்டும், காமெடி இருக்கட்டும், பர்ஃபார்மன்ஸஸ் இருக்கட்டும், எல்லாமே. ஸோ அஃப்கோர்ஸ் அந்த ஒரு சின்ன ஃபீல் இருந்தது.
ரிலீஸ் ஆக போது சொன்னாங்க, அப்புறம் இல்லை, அந்த மாதிரி ஒரு. பட் I think எது நடந்தாலும் நன்மைக்கு சொல்லுவாங்க. இந்த படம் இந்த சீசன்ல மக்களுக்கு வந்து ஒரு பொங்கல் ஃபீஸ்டாக கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு that finally the film is coming to the theatre. And Vishy first எனக்கு தான் ஃப்ரெண்டு.
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
ஸோ அவருக்கு வந்து புரியவே இல்லை, நீயும் விஷி சேர்ந்து எந்த படமும் பண்ணதே கிடையாது, நீயும் விஷி ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, அப்புறம் எப்படி நானும் விஷி எப்படி பண்ண, என்னடா என்னடா பண்ற, எங்க இருக்க அப்படிதான் பேசுவோம். ஸோ இவருக்கு புரியல. நான் தான் சொன்னேன், நீங்க ஒரு படம் விஷி கூட பண்ணீங்கன்னா அப்புறம் லைஃப்ல உங்க ஃப்ரெண்ட் ஆயிடுவாரு, ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் விஷி. ஸோ என்ன சொல்றது, அந்த பேசினாலும் மனசுலேருந்து வரும். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ரொம்ப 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 முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா யாருன்னா விஷி சொல்வேன். நாளைக்கு யாராவது டேய் விஷி நீ எனக்காக இந்த மலையில இந்த குதி சொன்னாக்கா திரும்பி ஏன் கூட கேட்க மாட்டாரு. அவன் குதிக்க சொன்னா என் ஃப்ரெண்டு நான் குதிச்சிருன்னா குதிச்சிருவாரு.
ட்ரூ, வெரி ட்ரூ.
அந்த மாதிரி ஒரு ஆள் விஷி.
ஒரு ஆள் தான் அவர்.
ஸோ அதனால தான். அண்ட் அதுக்கப்புறம் தலைகீழ மாறிடுச்சு. இந்த படம் பண்ணாங்க, ஆம்பளை பண்ணாங்க, பார்த்தா நான் நடுவுல கட்டு. அந்த ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி வந்து ஸ்ட்ரெயிட் லைன் லவ் ஸ்டோரி ஆயிடுச்சு. நடுவில் அந்த முக்கோணம் நான் காணோம். இவங்க ரெண்டு பேரும் தான் டெய்லி லவ்வர்ஸ் மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. நான் தான் கேட்டேன், ஏண்டா நான் தான் ஃப்ரெண்ட் தான் உனக்கு, நீ அப்புறம் அவர் தான் ஃப்ரெண்ட் இப்போ. ஸோ அப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. But I'm so glad that Sundar sir and Vishy could out of the world. அதே மாதிரி of course both the glam girls and Manobala sir, Manivannan sir, அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ் பண்ணுவோம் இந்த நேரத்தில். படம் பார்த்ததுக்கப்புறம் எல்லாரும் ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ மணிவண்ணன் சார் இல்லை, மனோபாலா சார் இல்லை. பட் I am sure that இந்த படம் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். And though I'm not part of the film, நான் வந்து இந்த படம் பொறுத்த வரைக்கும் I feel that I'm so strongly connected with this movie. And thank you to Kiran and Anand sir for finally bringing the film to the limelight. And எல்லாரும் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாக்கு உங்களை மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கள் தேவை. We need you. Please come back with giving many, many more rocking films.
Definitely. Thank you so much. On that note, thank you so much for joining us. And definitely ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சிருக்கு மதகஜ ராஜாக்கு.
Thank you ma'am.
இதே மாதிரி இது வந்து ஒரு வெற்றி விழாவாகவும் இது கூடிய சீக்கிரம் மாறணும்னு நம்ம மனசார வேண்டிப்போம்.
Thank you.
சூப்பரா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சொன்ன மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அவ்வளோ நல்லா இருக்கு.
இல்லை, அவர் என்ன சொன்னாரோ நான் செஞ்சேன், அவ்வளோதான்.
ஆஹா, அவர் என்ன சொன்னாரு செய்யல, அதுக்கு மீறி அவர் பண்ணுவாரு.
பண்ணுவாரு.
ஆக்ஷன்ல வந்துட்டாக்கா யார் பேச்சும் கேட்க மாட்டாரு.
இல்லை, இது சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம். இந்த ஆக்ஷன், இந்த டான்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து out of the world. So அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சம்திங். அது எங்களுக்கு அந்த படம் பண்ணும்போது பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துச்சு.
ஆமாம், அது எடுக்கும்போதே வந்து இது கன்ஃபார்ம் ஹிட்டு அப்படின்னு.
ஆ அப்படிங்க.
ஏன்னா ராஜா வந்து கொடுத்த சாங்ஸ் வந்து ஒரு சாங் யூஸ்வலாக மியூசிக் டைரக்டர் கொடுப்பாங்க.
மீதி சாங்லாம் சுமாராக இருக்கும். பட் எல்லா சாங்கும் சூப்பராக கொடுத்தாப்புல.
அது உங்க படம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல்.
அதோ
வெடிக்கே அப்படிதான் பண்ணாருல்ல.
ஆமாம், வெடியும் ஒன்று எனக்காக பண்ணுவாப்புல.
அந்த இப்படி மழை அடித்தா அந்த பாட்டு வந்து எங்க வீட்டுல பேண்ட் தெரியுமா சார்? ஆமா ஆமா.
அப்படியா?
ஏன்னா அந்த பாட்டை போட்டு போட்டு நம்ம விளையாடுறது, குளிக்கிறது எல்லாம். ஏய் இந்த ஒரு பாட்டு ஏன் கேட்டு சாவடி. இந்த வீட்ல இருந்தே நான் துபாய்க்கு ஷோக்கு ஒண்ணு போனேன். அப்போ வந்து ஒரு வீட்டுல நாங்க எல்லாருமே எல்லா ஆர்டிஸ்டும் தங்கியிருந்தோம். அப்போ கூட இருந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்து கதவு தட்டினாங்க மூணாவது நாள். இல்ல என்னாச்சு இந்த ஒரு பாட்டே கேட்டுட்டு இருக்கீங்களே, என்ன பண்ணி? இல்ல நான் குளிச்சுட்டு, குளிக்கும்போது எதுக்கு இந்த பாட்டு? இல்ல அப்படி கிடையாது, நான் ஜஸ்ட் அந்த பாட்டை ரிப்பீட்ல கேட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
இல்ல, இப்போ எங்க வீட்ல நான் வந்து விஷால் பாடின பாட்டு my dear lover நான் பேன் பண்ண போறேன்.
ஆ ஆஹா
ஏன்னா வண்டியில உட்காந்து அந்த பாட்டு, ஃபோன் பார்த்தா அந்த பாட்டு, எங்க அதை பார்த்தா ஃபுல் வால்யூம்ல இவருடைய பாட்டு My dear
பாட்டு.
ஏங்க, லதா மங்கேஷ்கருக்கு அப்புறம் விஷாலுங்க.
லவ்வர் பாடிட்டு இருக்காரு.
விஷால் மங்கேஷ்கர்னு நம்ம பேரை மாத்திரம். ஓகே, பட் எனிவே
ஆக்சுவலா இவர் விஜய் கம்போஸ் பண்ணும்போது ஜாலியா இருக்கும். நாங்க 3 பேர் அவங்களோட பயங்கர ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
இப்போ சப நாகரிகத்துக்காக வாங்க போக பேசிக்கிறாங்க, வா போ வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ் போத்தையா.
பேசிக்கிறாங்க.
சரி சமயம் சூப்பரா விஜய் டியூன் போட்டாலும் இவரை என்ன சொல்லு, சார் சார் சீக்கிரம் பிடிச்சிட்டு விட்டா வேற எங்கேயாச்சும் போயிடுவாப்ல, இந்த டியூன் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப so it was a fun.
இல்லை, ஆனால் இவங்க உண்மையிலே இது கண்டிப்பா இவன் சொதப்புவான்.
ஆ ஆ அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பாட்டை கொடுத்தாங்க.
இது இல்லை, அந்த சொதப்புறது தான் வேணும் அந்த சாங்கு.
ஆனா அந்த அவங்க நம்பின அந்த நம்பிக்கைக்கு ஒரு பாத்திரமா நீங்க கண்டிப்பா அதை இவ்வளவு அழகா பாடி கொடுத்துருக்கீங்க பாருங்க, அவங்க ஏத்த மாதிரி.
அதுல வந்து நான் வந்து ராஜாவை கேட்பேன், இந்த ஆலாப்பனை பண்ணிடலாமான்னு. ராஜா வந்து கேட்பாப்புல, ஆ பண்ணிடலாம். அதான் ஆ ஆ
ஃபீலிங்ஸோட பாடி இருக்கீங்க அது.
ஆமா,
ஆ.
மனப்பாடமா வச்சிருக்க ஒரிஜினலா ஒரு சிங்கர் நினைச்சு அவர் ஆழ் மனசுக்குள்ள போய் யாரோ அவரை நம்ப வச்சிருக்காங்க. அது நீங்க தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல சீரியஸ் ஆயிட்டாரு இப்போ.
ஆமாமா,
இனி எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் விஷால் பாடுறது கன்ஃபார்ம்.
இதோ ரெண்டு லைன் நான் பாடிட்டு போகவா அந்த மாதிரி.
இல்லை, உண்மையிலேயே சொல்கிறேன், படம் ரிலீஸ்க்கு அப்புறம் 100% அந்த சாங் வந்து definitely it be a super hit.
Super hit. Okay sir.
Not because I sang it, the way picturisation பண்ணது,
ம் எல்லாமே
அந்த எனர்ஜி வந்து தெரில எனக்கு 10 இயர்ஸ் பேக் எப்படி அந்த எனர்ஜி வந்ததுன்னு.
எல்லா சாங்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பொள்ளாச்சி மாதிரியா இருந்துச்சு.
ஆ
பொள்ளாச்சியில் நல்ல பொம்மை, ஆலி பொம்மை மாதிரி நிற்க வச்சு கம்போசிஷன் அண்ட் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சுந்தர் சார் வந்து பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
டெஃபினட்டா.
ஸோ அது thanks to ரிச்சர்டில் இப்போவும் வந்து திருப்பி ஒரு தடவை கலர் கரெக்ஷன் பண்ணணும்னு நினைக்கிற workmanship.
Yeah, that's so nice.
Thank you sir, எல்லாருக்கும் நன்றிகள். Thank you.
Okay, so entire team, thank you so much and
Thank you.
Thank you so thank you thank you
all the very best. உங்களுக்கு இந்த பொங்கல் உங்களோட பொங்கலா மாறணும்னு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you thank you thank you thank you.
So before we move off, can we
Sorry, அந்த இது ஆடியோ ஒன்று இது சம்திங் ஒரு ரிலீஸ் பண்றாங்க, ப்ளீஸ்.
yes, ஒரு சின்ன அன்வேலிங் இருக்கு, அதுக்காக let's welcome.
Kiran sir.
Anand come.
Mister Akkineni Manohar Prasad, Gemini Film Circuit.
Ramesh sir.
அவர் இன்னைக்கு இந்த இவெண்ட்டுக்கு வர முடியல, பட் அவர் சார்பா Gemini Kiran sir and Akkineni Anand Prasad sir இங்க இருக்காங்க. அண்ட் ரிச்சர்ட் சார் ப்ளீஸ் வாங்க. வாங்க சார். ஸ்ரீதர் சார் வாங்க. குரு சார் ப்ளீஸ் வாங்க. வசந்த் வாங்க சார். எல்லாரும் வாங்க please. Any other crew member இருக்கீங்கன்னா ப்ளீஸ் மேடைக்கு வாங்க. விச்சுனா வாங்க. எல்லாரும் வாங்க. பாலகோபி சார் வாங்க சார், வாங்க. எங்க இருக்கீங்க? வாங்க சார் மேடை. வேற யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் வாங்க. லெட்ஸ் ஒரு ஹாப்பி பிக்சரா இது இருக்கட்டும். மதகஜ ராஜாவும் இதே மாதிரி உங்க எல்லாரோட பொங்கல்ல உங்க மனசுலயும் ஒரு இடம் பிடிக்கணும்னு நம்ம ஆண்டவனை பிரார்த்தனை செய்துட்டு, big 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 all the best to the entire crew. And ஃப்ரண்ட்ல நிக்கிறவங்க ப்ளீஸ் உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்க எடுத்துருவாங்க. Can you please sit down? On this note, இங்க வந்திருக்கிற press and media friends, journalist friends, உங்க எல்லாருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி. Happy New Year and happy Pongal to all of you. எல்லாருக்கும், கேமரா பின்னாடி நிக்கிற எல்லாருக்கும் happy New Year, happy Pongal. Thank you for supporting us. Thank you, thank you very much.